எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கர்ம கணக்கு பல பிறவிகளாக தொடர்வது ஏன்? நேற்றைய வீடியோல இந்த நாடகத்துல எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து கர்ம கணக்கு அடுத்தடுத்த பிறவிக்கு வர்றது பிடிக்கல, அந்தந்த பிறவிகளே செய்கிற பாவத்துக்கு தண்டனை கிடைச்சா இன்னைக்கு ஏன் கஷ்டப்படுறோம்னு நமக்கு தெரியாது, ஒழுங்கா இருந்திருப்போம், பாவங்கள் நிறைய வந்திருக்காது, இப்படிலாம் சொல்லி நம்ம ஆதங்கத்தை சொன்னோம். அப்புறம் இதை பற்றி நான் ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தேன், ஞான மரணம் பண்ண ஆரம்பித்தேன், ஏன் அடுத்தடுத்த பிறவிகளுக்கு இது வருது அப்படின்னு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் கிளாஸில் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணும்போது அதுக்கு ஆத்மாக்கள் சொன்ன விடை, நான் ஞான மரணம் பண்ணி எனக்கு கிடைச்ச விடை, ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சீனியர் பிரதர்ஸ் எனக்கு சொன்ன விடை. இதை ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் எங்கள் ஈவினிங் கிளாஸில் ஒரு ஆத்மா சொன்ன பதில், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம கிட்ட ஒருத்தர் ஐயாயிரம் ரூபா கடன் வாங்கினாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இந்த பிறவியில ஏதோ ஒரு காரணத்துக்காக தரவே முடியல, அவ்வளோ கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அவரு சரீரம் விட்டுட்டார். இப்போ எப்படின்னா, அவர் நம்மகிட்ட ஐயாயிரம் கடன் வாங்கியிருக்காரு, அந்த நிலையில அவர் சரீரம் விட்டுருக்காரு. அவர் அடுத்த ஒரு பிறவி எடுப்பார், அங்கே சம்பாதிப்பார், அந்த காசு வரும். கார்மிக் அக்கௌண்ட் படி அவர் நமக்கு திருப்பி கொடுத்தாகணும். நம்ம அடுத்த சரீரம் எடுத்து அவர் எங்கேயோ இருக்கிறாரோ அதே பக்கத்தில் எங்கேயோ போய் பிறவி எடுப்போம். வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல மீட் பண்ணுவோம். அவர் அந்த ஐயாயிரம் கணக்கை அன்னைக்கு என்ன கணக்கோ அதை வச்சு செட்டில் பண்ணிடுவாரு. இப்படி இருக்கிறதுனால இப்போ இந்த எக்ஸாம்பிள் வந்து அவர் நம்ம கிட்ட காசு வாங்கினாருன்னு சொல்லிட்டோம், அதே ரிவர்ஸ்ல கூட இருக்கலாம். இதுக்காகவே அந்த காசை வாங்குறதுக்கும் இந்த கணக்கு வழக்கை முடிக்கிறதுக்காகவும் நம்ம இனி ஒரு பிறவி எடுக்கிறோம். இப்படிதான் கார்மிக் அக்கௌண்ட் வேற வேற பிறவிகள் எடுக்க வேண்டி வருது அப்படின்னு ஒரு ஆத்மா பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. ஓகே, இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நான் ஞான மரணம் பண்ணி எனக்கு கிடைச்ச பாயிண்ட் நான் சொல்றேன் பாரு. இப்போ நேற்று நான் ஆதங்கமாக சொன்னேன் பார்த்தீங்களா, அந்தந்த பிறவியில் பாவகர்மெல்லாம் முடிஞ்சுதுன்னா இந்த பிறவியில் ஏன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. போன பிறவியில் என்ன பண்ணாலும் இந்த பிறவியில் நான் பண்ணுறதுக்கு தான் பாவம் கிடைக்க போகுது, நான் அது கஷ்டப்பட வேண்டியிருக்கும். போன பிறவியிலிருந்து உனக்கு கேரி ஃபார்வர்டு ஆகாதுன்ற தைரியத்தில் இருக்கலாம், அந்தந்த பிறவியில் நடந்தா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அது உண்மையாக இருந்தா, அதாவது அந்தந்த பிறவியிலே அவங்கவுங்க பண்ண பாவம் அழிஞ்சிருமா இருந்ததுன்னா பாவங்கள் கூடவே கூடாது. பாவம் கூடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கலியுகம் ஒரு முடிவுக்கு வரவே வராது. புரியுதுங்களா? அதாவது சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், ஸோ அதை மறந்துடுவோம். துவாபரிகத்துக்கு அப்புறம் தான் நம்ம பாவங்கள் பண்ண ஆரம்பிக்கிறோம். உடனே ஃபர்ஸ்ட் நாளே பாவம் அதிகமாக பண்றோம்னு கிடையாது. போக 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 தான் பாவங்கள் பண்றோம். ஓகேவா? ஸோ அந்த பாவம் அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி கடைசியில தான் என்ன சொல்றது, ரொம்ப பாவங்கள் ஏற்படும் போது தான் நம்ம விநாசத்தை பக்கத்தே போறோம்.
சரியா? இப்போ இதுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கதை சொல்லணும்னா ராமாயணம் தான். ராமாயண மகாபாரதம் தான் நமக்கு எப்பவே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குது. ராவணனோட அட்டகாசம் தாங்கலை, ஓகேவா? அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த ராவணனோட அட்டகாசம் தாங்கல. அப்போ பிரம்மா சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? ராவணன் வந்து அவ்வளவு பாவம் பண்ணல, அவர் அதிகமா பாவம் பண்ண பண்ணதான் ஸ்ரீ விஷ்ணு ராமர் அவதாரம் எடுப்பாரு, அப்புறம் அவரை துவம்சம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்ல. அதாவது ராமர் பிறக்கவே இல்லை, இனிமேதான் பிறக்கணும், அவர் வளரணும், அதுக்கப்புறம் தான். அப்ப அவ்வளவு வருஷம் இவர் பாவம் பண்ணணும்னு. அப்போ தேவர்கள் கேட்கறாங்க, இப்ப இவர் பாவத்தை கூட்டி விடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு நாங்க பண்றோம், கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு நாரதர் அனுப்புறாரு. அப்பதான் நாரதர் போயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நவ கிரகங்கள் இருக்குல்ல, ஆஹ் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், வியாழன், சனி, ராகு, கேது, இப்படி ஒன்பது கிரகங்கள் சொல்றோம் இல்லையா நவகிரகத்துல. இவங்க தான் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை ஆட்டி படைக்கிறாங்க. அப்போ ராவணன் கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் ராஜான்னு நினைக்கிற, நீ தான் எல்லாரும் கண்ட்ரோல் பண்றேன்னு நினைக்கிறான், ஒவ்வொருத்தர் பூமியில பிறந்தவங்களை கண்ட்ரோல் பண்ணது இந்த ஒன்பது பேர் தான், நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு. அப்ப ராவணன் கேட்ட, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும், நீ இவங்களெல்லாம் ஜெயில் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும், அரெஸ்ட் பண்ணி உன்னோட ஜெயிலில் போட்டு வைக்கணும் அப்படின்னு. அவ்வளோதானே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அந்த நவகிரகத்துல சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிடறாரு. அப்போ ஒரு வாட்டி நாரதர் இவர் சபைக்கு வர்றாரு. பார்த்தா ஒன்பது பேரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறார். பா சொன்ன காரியம் பண்ணிட்டியே அப்படின்னு. அப்போ சொல்றாரு, இதெல்லாம் சரி கிடையாது, இதுக்கு மேல நீ தண்டனை கொடுக்கணும். அவங்க எவ்வளவு படுத்துறாங்க தெரியுமா எல்லாரையும். என்ன பண்ற, இவர் வந்து அரணை, இவரோட த்ரோன் இருக்குல்ல, உட்கார்ற சிம்மாசனம், அது வந்து ஒரு ஒரு ஸ்டெப் ஏறி தான் போய் உட்காருவார். அப்புறம் ஒன்பது படி இருக்கும். ஒன்பதுலையுமே ஒன்பது கிரகங்களை படுக்க சொல்லிட்டு அவங்கள மேல காலை மேய்ச்சி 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 மேலே போகணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுல சனியை மட்டும் திரும்பி படுக்க சொல்றது, அதாவது மார்பு பக்கத்தை காட்டுற மாதிரி, அந்த மார்பு மேல மிதிச்சு போற மாதிரி. இது எதுக்குன்னா, சனி தான் ஏழரை சனி இல்ல அஷ்டம சனி இல்ல சனி தசை சனி புத்தி எந்தென்ன பேர்லயோ வச்சு செய்யறாருல, அவருக்கு தான் நிறைய தண்டனை கொடுக்கணும், அதனால அப்படி படுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அந்த சனியை இப்படி படுக்க வச்சு இவர் காலை வச்சு மிதிச்சு போறாரோ, சனியோட பார்வை நேரா ராவணனுக்கு படுது. அதுல இருந்து ராவணனுக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ராமாயணம், ஓகேவா? அப்போ ராவணன் நிறைய பாவம் பண்ணணும், ராவணனுக்கே அழிவு வரணும்னா. அதே மாதிரி இந்த பூமியில நிறைய தப்பு நடக்கணும், அப்பதான் என்ன ஆகும், விநாசத்தை நோக்கி போவோம். இல்லாட்டி விநாசம் ஆகாது பூமியில, ஓகேவா? அப்போ அந்தந்த பிறவியில் அப்பப்பவே அவங்களுக்கு தண்டனை கட்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயம் இருக்கும்ல.
இப்போ நேற்று நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில், அதாவது வெஸ்ட் பெங்காலில் ஒரு டாக்டரை ஹாஸ்பிட்டலில் இது பண்ணிட்டாங்க, ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. அது வந்து இந்தியா ஃபுல்லாக அஜிடேஷன்லாம் வந்து இப்போது வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டம் பாஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு இது நடந்ததுன்னா இருபத்தொன்று நாளில் அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஆக்சுவலாக இதுக்கான ரூல் எல்லாம் ஏற்கனவே இருக்குது, தண்டனைகள்லாம் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதாவது தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை ஏற்கனவே சிஸ்டமில் இருக்குது, இந்திய சட்டப்படி இருக்குது. அந்த சட்டம் வந்து அது ஆக்சுவலாக நிர்பயான்னு ஒரு கேஸுக்கு டெல்லியில் நடந்த ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் தான் இந்த சட்டமே வந்தது. ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறேன், ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி கேஸ் வந்து ஒரு இருபதாயிரம் நடந்ததுன்னு வச்சுப்போம், ஒரு எக்ஸாம்பிள் இந்தியா ஃபுல்லாக. இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்கணும், மக்களுக்கெல்லாம் பயந்து போய் அந்த பாவம் குறையணும்ல. இருபதாயிரம் அடுத்த வருஷம் அது பத்தாயிரமா குறைஞ்சதுன்னா இந்த சட்டத்துக்கு பயந்து போய் யாரும் இந்த தப்பு பண்ணலன்னு. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது, அது நாற்பதாயிரம் நாற்பதாயிரமா இருக்கு, அப்படியே டபுள் ஆயிருக்கு. அப்படின்னா என்ன, எவனுமே அதை கண்டுக்கிறது இல்லை, பயன்றதே இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் பண்ணலாம், இங்க சட்டத்தை காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம், அந்த பெண்களை ம மிரட்டி கிரட்டி இது பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா இப்போது பாலியல் இது நடக்குது சினிமா துறையில், கேரளாவில் ஒரு நடிகைக்கு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அந்த நடிகருக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அவர் அப்போ ஜெயிலில் போட்டாங்க, கொஞ்ச நாள் வச்சாங்க, வந்துட்டார், இப்போ வெளியே வந்தாலும் சுற்றின்னு இருக்காரு. அப்படின்னா என்ன, இப்போ வந்து ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க வந்து ஒரு தீர்ப்பு அழிச்சு அழிச்சிருக்காங்க. அதுபடி இப்போ வந்து திருப்பியும் புகையுது மார்க்கெட்டில். இது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கு மேலே ஒரு கேஸும் நடந்திருக்கு. அப்படிதான் போகுது. அப்படின்னா என்ன, அந்தந்த தண்டனை தண்டனை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தண்டனை கிடைக்காது. அவங்க காசு பவரை வச்சு அவங்க வெளியே வந்துடுறாங்க. இப்படிதான் இருக்கு. அப்போ என்ன ஒண்ணு, இங்கே தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு காசை வச்சு சரி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றதுனாலையும், தண்டனை தப்பு பண்ணதுக்கு தண்டனை கிடைக்காதனாலையும் தண்டனை பண்ணணும்னு எண்ணம் வரும். நிறைய தண்டனை பண்ணி ஐ மீன் பாவங்கள் பண்ணணும் தோணும், பாவம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிதான் பாவங்கள் கூடுது. ஸோ பாவங்கள் கூடணும்னா அந்தந்த பிரிவில தண்டனைகள் பொதுவாக கிடைக்காம அது தள்ளி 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 போகணும். ஆனால் இவங்க எல்லாம் அனுபவிக்கிறாங்க, அது டவுட்டே கிடையாது, அனுபவிக்கிறாங்க. ஆனால் வேற வேற பிரிவில் அனுபவி. இப்போ பாருங்க, நம்ம கஷ்டப்படுறோம்ல ஃபினான்ஷியலாக, ஏன் கஷ்டப்படுறோன்னே தெரியல. நம்ம இது வரைக்கும் கடனே வாங்கினது இல்லை, ஆனால் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, அதனால நம்ம இப்போ கஷ்டப்படுறோம். வேற பேங்க்லேருந்து வாங்கி கொடுத்துருக்கோம், அதை திருப்பி கொடுக்க முடியாமல் லாக் ஆகி மாட்டின்னு இருக்கோம். பைத்தியம் பிடிக்குது. ஏன் போன பிரிவில் பண்ணது அப்போ புரியல, அது இப்போ வந்து வச்சு செய்யுது. அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாருக்கும் செய்யும். ஆனால் அன்னைக்கு உங்களுக்கு ஏன் தெரியாது, என்ன நான் அப்படி என்ன பாவம் பண்ண போன பிரிவியில் அப்படின்னு கேட்பாங்க.
ஸோ இது விநாசத்தை நோக்கி கொண்டு போறதுக்கு இது தேவைப்படுது. பாவம் அதிகமானாதான் கலியுகம் முடியும் முடியும். ஓகே, இதெல்லாம் என்னுடைய புரிதல். நான் ஞான மனனம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்த புரிதல். இப்போ ராஜயோகத்துக்கு வரும். நேற்று ஒரு சீனியர் பிரதர் கிட்ட கேட்டிருந்தேன் நான், ஏன் கார்மிக் அக்கௌண்ட் அடுத்தடுத்த பிறவிக்கு போகுது, ஏன் அந்தந்த பிறவிலே நடந்திருக்க கூடாது அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஒரு நைன்டீன் செவன்டி செவன் போல வந்த ஒரு வாணியை ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அவர் சொல்றாரு. அதில் பரமாத்மா இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ராமா எப்படி டிசைன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் சொல் செயல் மூலமாக நம்ம யாருக்காவது துக்கம் கொடுத்தோம்னா நம்ம ஆத்மால துக்கம் பாவம் எழுதிரும். எண்ணம் சொல் செயல் மூலமாக நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம்னு எழுதிரும். இந்த ரெக்கார்டிங் தான் இந்த ட்ராமாவோட ஃபார்முலா, இதுதான் இந்த ட்ராமாவோட ரூலு, இது வந்து ஃபிக்ஸ்டு அப்படின்னு இருக்காரு. இது வந்து யாராலையும் மாற்ற முடியாது, ட்ராமால அப்படிதான் விதிக்கப்பட்டிருக்கு, இதுதான் அதுக்கு ஆன்சர் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் சொன்னது என்ன, அந்தந்த பிறவியில அதுக்கான தண்டனைகள் கிடைச்சிருந்தா நல்லதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம எப்படி அதை பார்க்குறோம்னா, அந்த பிறவி பிறவியே பார்க்குறோம். நான் இப்ப இருக்கிற பிறவியை பத்தி பேசிட்டு இருக்கேன், இது கஷ்டப்படுறது கஷ்டமா தெரியுதுன்ற மாதிரி பேசுறேன். ஆக்சுவலா இந்த டிராமான்றது என்ன, ஐயாயிரம் வருஷ கதை. சத்தியுகம் திரேதக துவாபர கலியுகம் சொல்லி நாலு யுகங்களை சுத்தி வந்து போற கதை. யாரோட கதை? ஆத்மாவோட கதை. ஒரு ஆத்மா பல சரீரங்களை எடுத்து வந்து போயிட்டு இருக்க கதை. ஆத்மா எந்த சரீரம் எடுத்து நடிச்சாலும் அது வழியா என்ன செஞ்சுது? நல்லது செய்தா புண்ணியமா ரெக்கார்ட் ஆயிடும், தப்பா செய்தா பாவமா ரெக்கார்ட். இது ரெக்கார்டிங், இது ரூலு, இது ஃபார்முலா. ஆனா நம்ம எப்படி வருத்தப்படுறோம்னா, இந்த சரீரத்துல இருக்கும்போது போன பிறவியில ஏன் பண்ணோம்? ஆக்சுவலி இந்த பிறவின்றது வந்து இந்த பிறவிக்கு முக்கியத்துவம் இல்லை, ஆத்மாவுக்கு தான் முக்கியத்துவம். ஆத்மா போன பிறவியில செய்ததா வந்ததுனால தான் அந்த ரெக்கார்டிங்ல இருக்கிறதுனால தான் கொண்டு நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தர் இறந்தா சரீரம் விட்டா ஆத்மா அடுத்த சரீரம் போயிடும். ஆத்மா இந்த பிறவிலிருந்து என்ன எடுத்துட்டு போக முடியும்னா, இந்த பிறவியில செய்த புண்ணியத்தையும் பாவத்தையும் தான் எடுத்துட்டு போக முடியும். நான் போன பிரிவில் வந்து ஒரு கொடீஸ்வரனா அந்த கூட செத்துருக்கலாம், அந்த காசெல்லாம் இந்த பிரிவுக்கு எடுத்துன்னு வர முடியும் இல்லையா? ஒரு காதர் ஊசின்றாங்களே, உடஞ்சி போன ஊசியை கூட நம்மளால எடுத்துன்னு வர முடியாது போன பிரிவுக்கு இந்த பிரிவுக்கு. அப்போ இதுதான் ஃபார்முலா. அப்போ நம்ம பார்க்கறது ஆத்மாவா பார்த்தோம்னா எல்லாம் கரெக்ட். பரமாத்மா ஆத்மாக்களின் தந்தை தான். இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. நம்ம ஆத்மாவை விட்டுட்டு பிரிவு பிரிவியா பார்க்கும்போது, அந்த உடல்னு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆதங்கங்கள்லாம் வருது. புரியுதுங்களா? அப்போ இப்போ அந்த ஈக்குவேஷன்லாம் புரியுதா, ஏன் இப்படி நடக்குது? அப்போ இதுக்கு பத்தி நம்ம ஞானம் மனனம் பண்ணோம். இப்போ டிராமா கரெக்டா இருக்குல்ல, பாபா வந்து ஆத்மாக்களோட டாக்டர் தான், ஆத்மாவோட தந்தை தான். அவர் ஆத்மா வச்சு தான் இந்த டிராமாவே டிசைன் பண்ணியிருக்காரு, சரீரம் வச்சு கிடையாது. ஐ மீன் சரீரம் இது கிடையாது, அவர் சரீரத்துக்கான தந்தை கிடையாது. சரீரத்துக்கான தந்தை எங்க லௌகிக அப்பா தான்.
ஓகேவா? ஸோ இப்போ இது ஒரு நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. என்ன தெளிவு? ஆத்மாவோட ரெக்கார்டிங்ல இப்படி இருக்கு, நல்லது பண்ணா நல்லது நடக்கிற மாதிரியும், தப்பு பண்ணா தப்பு நடக்கிற மாதிரியும். ஆனா எங்கேயுமே வந்து ஆத்மாக்கு அந்த ஃபார்முலா கிடையாது. அதாவது அந்த பாவம் பண்ணிய அந்த உடலும் தானே பண்ண, அந்த உடலையே அனுபவி அப்படின்றது ஆத்மாவுக்கு ஃபார்முலா கிடையாது. ஆத்மா ஜேர்னில எங்கெல்லாம் அது சம அனுபவி அனுபவிக்க முடியுமோ அங்க வந்து அனுபவிக்கும் அப்படின்னு வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த பிரிவுல பண்ண பாவத்துக்கு இங்க அனுபவிக்கிற டைம் கிடைக்கலன்னா அடுத்த ஒரு பிரிவு எடுத்து அங்க அனுபவிச்சு போவீங்க, அவ்வளவுதான். இங்க டிராமா கூட பாருங்களேன் எப்படி வச்சிருக்காரு பாருங்க. கடைசியில ராஜயோகிகள் வருவாங்க, முப்பத்தி மூணு கோடி பேர் தயாராகிட்டு இருப்பாங்க. யார் யாரெல்லாம் பதினாறு கலை அடையணுமோ அடைவாங்க, பதினஞ்சு பதினாலு அது மாதிரி அடைய வேண்டியவங்க அடைஞ்சிருவாங்க, பன்னெண்டு கலை அடைய வேண்டியவங்க. நமக்கு வர வேண்டிய எல்லா ஆளுங்களும் வந்துட்டாங்க. அடைய வேண்டிய கலைகளை அடைஞ்சாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தாட் வரும். என்ன தாட் வரும்? அப்பா சாமி இந்த கலிகாலம் எனக்கு வேணாப்பா, வீட்டுக்கு போனால் போதும், சாந்தி தாமத்துக்கு போனால் போதும்னு எண்ணம் வரும். ஓகேவா? அது பரமாத்மா நேற்று வானிலை கூட பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொன்னார். பக்தி பண்றாங்களே, ராஜயோகம் விட்டுருங்க, பக்தி பண்றவங்களுக்கு கூட சாந்தி தாமம் போறது வந்து ஒரு வகையில நல்லதுதான் அப்படின்றார். எப்படின்னா பக்தி பண்றவங்க கூட எனக்கு அமைதி வேணும், அமைதி வேணும், அமைதி வேணும்னு சொல்லி பல பேர்களாக போராடிட்டு இருக்காங்க. யாருக்கும் அவங்க எதிர்பார்த்த அமைதி கிடைக்கல. அப்ப சாந்தி தாமத்துக்கு போயிட்டானா, சாந்தி தாமம்னா சாந்தினா அமைதி. எங்கேயா அமைதி கிடைக்கணும், எங்க கிடைக்கும்? சாந்தி தாமத்தில் ஆத்மாக்களோட வீட்டுக்கு தான். ஸோ இவங்க இறந்து சரீரம் விட்டு அங்கே போனாவே இவங்க இவ்வளோ பிரிவுகளாக கேட்டது, லௌகிக பிரிவுகளை கேட்டதுக்கு பலன் அங்கே கிடைச்சிடுது. ஓகேவா? அதனால சாந்தி தாமத்துக்கு போயிடுறாங்க. சாந்தி தாமன்றது வந்து அவங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கிற ஒரு வீடு. அப்போ இந்த ஆத்மாக்களோட மன எண்ணங்கள் இருக்குல்ல, அதுதான் விநாசத்தை கொண்டு வருது. ஏன் எங்களுக்கு இந்த இடம் தேவையில்லை, நம்ம ரெடி ஆகிட்டோம், நமக்கு சொர்க்கம் வேணும். அப்போது அமெரிக்கா ரஷ்யா அடிச்சுப்பாங்க. இவங்க கூட ஒரு பத்து பேர், அவங்க கூட பத்து பேர், கண்டங்களெல்லாம் தண்ணிக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. டெல்லியில் மட்டும் ஒரு பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. அங்கேருந்து சத்தியுகத்தோட ஸ்தாபனை நடக்கும். இந்த விநாசம் ஆன ஜட்ஜ்மெண்ட் டே ஆன அதுலேருந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பார். அதுலேருந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ராதை, அது பக்கத்து ஊர் ராஜாவுக்கு குழந்தைய பிறப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே பெருசாவாங்க. இவங்க ரெண்டு பேருமே திருமணம் ஆகிற நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். அன்னைக்கு வந்து ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க. அன்னைக்கு வந்து சொர்க்கம் ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் ட்ராமா டிசைன் செய்யப்பட்டது. சரியா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? ஏன் கார்மிக் அக்கௌண்ட் அடுத்தடுத்த பிறவிக்கு போகுது அப்படின்னா, நம்ம சரீரம் சரீரமா வச்சு பார்க்குற பார்வை தவறு. இது ஆத்மாவோட ஜேர்னி. ஆத்மா எண்ணம் சொல் செயல் மூலமா நல்லது பண்ணா அதுக்கு நல்லது கிடைக்கிற மாதிரி இந்த ட்ராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. எண்ணம் சொல் செயல் மூலமா தவறு செய்தா பாவம் ஏற்படுற மாதிரி இந்த ட்ராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகே, இப்போ எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன தெளிவு, உங்களுக்கு என்ன புரிதல்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.